அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் அமர்ந்திருக்கிற இடம் வந்து கும்பகோணம் பக்கத்தில் தாராசுரன் ஒரு புகழ்பெற்ற சிவன் கோயில் இருக்கக்கூடிய அந்த கோயில் ஐராவதீஸ்வரர் கோயில்னு பேர். இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த சிற்பக்கலைக்கு, அதுவும் திராவிட சிற்பக்கலைக்கு பெயர் பெற்ற கோயில். கோயிலில் வந்து சோழர்கள் இரண்டாம் ராஜராஜ சோழன் கட்டிய கோயில் இது. பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். சிற்பக்கலைக்கு ரொம்ப சிறப்பான கோயில். அங்கே பாருங்க, ஆயிரங்கால் மண்டபம் மாதிரி பூரா கோயிலை சுற்றி எத்தனை சிற்பங்கள், கல் தூண்கள், அந்த கோட்டை சுவர்கள், கோட்டை மேலே பாருங்க நந்தி, இதெல்லாம் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் மேலே ஆயிடுச்சு. நேற்று தமிழகம் எங்கும் பெய்த மழையால் கோயில் பிரகாரம் பூரா மழை நீர் வந்து நிறையா நிரம்பி இருக்குது. ஆனால் அதுவும் ஒரு அழகாக தான் இருக்குது. பக்தர்கள் மழை நீரில் ந காலை நனைத்து கொண்டு சிவனை வழிபடுகிறார்கள். இது பாருங்க கோயிலோட ராஜ கோபுரம், ஐராவதீஸ்வரர் கோயிலோட ராஜ கோபுரம். இந்த வந்து மூலஸ்தானத்தில் பக்தர்கள் தரிசிச்சுட்டு வ வர வழி இது. இதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். அதான் இந்த கோயிலோட வரலாறு என்று என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். சுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலுடைய முன்பகுதியில் நிற்கிறேன். ஐராவதீஸ்வரர் கோயில் ரொம்ப பழமையான கோயில், தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில். நேற்று தமிழ்நாடு முழுவதும் பெய்த மழையினால இங்கே இப்பெல்லாம் தண்ணி இருக்குது. தண்ணி இருந்ததையும் பொருட்படுத்தாமல் சின்ன குழந்தைங்க கூட பாருங்க வந்து சிவனை வழிபட்டு இருக்காங்க. ஸோ இயற்கை செழிக்க இந்த மழை நீர், மழை நீரில் நனைஞ்சு காலை நினைத்தபடி அந்த சந்தோஷத்தை அனுபவித்தபடி பக்தர்கள்லாம் வராங்க. ஐராவதீஸ்வரர் கோயிலுடைய வரலாறு மற்றும் உள்ள சிற்பங்கள் அது இதெல்லாம் நீங்கள் நம்ம இனிமேல் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ரொம்ப அவசியம், கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. இப்போ இந்த ஐராவதீஸ்வரர் கோயிலோட வரலாறு என்னன்னா, ஐராவதம் அப்படிங்கிறது வெள்ளை யானை, தேவேந்திரன் அதாவது இந்திரன் வச்சிருந்த யானை, வெள்ளை யானைக்கு பேர் தான் ஐராவதம். அந்த வெள்ளை யானை கிட்ட வந்து துர்வாச முனிவர் வந்து ஒரு மாலையை கொடுத்து வச்சிருக்க சொல்றாரு. ஆனா அந்த மாலையை அந்த யானை வச்சிருக்காம கீழே காலில் போட்டு மிதிச்சதுனால துர்வாச முனிவர் வந்து அந்த யானைக்கு வந்து சாபம் கொடுத்து அந்த யானை வந்து கருப்பா மாறிடுது. அந்த அதனால அந்த யானை தன் தவற உணர்ந்து இந்த தாராசுரத்துல எழுந்திருக்கிற சிவனை வந்து வழிபட்டதுனால அதோடைய கருப்பு கலர் மீண்டும் மாறி வெள்ளை கலர் கிடைச்சி அது மீண்டும் ஐராவதம் ஆனது. அதனால சாமிக்கு வந்து ஐராவதீஸ்வரர் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. அதுபோல நம்ம இழந்தது வாழ்க்கையில ஏதாவது இழந்துட்டோம், நம்ம இந்த வேலை கிடைக்கல, ஜாப் இழந்துட்டோம், காணாமல் போயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு இது நமக்கு இன்னும் கிடைக்கல, எம்எல்ஏ பதவி கிடைக்கல, எம்பி பதவி கிடைக்கல, அந்த மாதிரி இவன் வச்சிருந்து இழந்துட்டோம்னா அந்த இழந்தது கிடைக்கிறதுக்கு எப்படி யானைக்கு மீண்டும் வெள்ளை கலர் கிடைச்சதோ அதே மாதிரி இந்த சிவனை வழிபட்டால் நம்ம இழந்ததை மீண்டும் வாழ்க்கையில பெறலாம். அம்பாள் பெயர் வந்து தெய்வநாயகி அம்பாள், மிகவும் சக்தி வாய்ந்த அம்பாள். பாருங்க, இன்னைக்கு எல்லாம் நிறைய பக்தர்கள், வெளிநாட்டு பயணிகள், சுற்றுலா பயணிகள் எல்லாருமே வந்து இன்னைக்கு சிவனை தரிசிக்கிறாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பாருங்க, நம்ம கலாச்சாரத்தில் பக்தியும் படிப்பும் ரெண்டு கண்கள் மாதிரி. இவங்க நல்லா படிக்கணும், அதே சமயத்தில் நல்ல கடவுள் அருள் அவங்களுக்கு கிடைக்கணும். ஓகே, வாழ்த்துக்கள். தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலில் பாருங்கள், தேர் மாதிரியே சிற்பம், ஒரு தேரின் சக்கரம், அந்த தேரை இழுத்துக்கு போகிறதுக்கு குதிரை, எவ்வளோ அருமையாக அந்த சிற்பத்தை வந்து செதுக்கியிருக்காங்க. இது போன்ற சிற்பங்களையெல்லாம் நம்ம வந்து ரசிக்கணும். நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய வரலாறெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து செயற்கையான கண்காட்சிகள், செயற்கையான மால்கள், செயற்கையான உணவுகள் இதெல்லாம் தவிர்த்து இறைவன், இயற்கை இவற்றை ரசிக்க கற்றுக்கணும். பாருங்கள், வெளிநாட்டிலேருந்து எங்கெங்கேருந்தோ சிவ பக்தர்கள்லாம் வந்து இந்த கோயிலுடைய தொன்மையையும் பழமையையும் பெருமையும் உணர்ந்து சிவனை வழிபட்டு போகிறாங்க. ரொம்ப அற்புதமான நான் காட்சிகள் எல்லாம் இந்த கோயில் உள்ள நிறைஞ்சு நிற்கிது. பாருங்கள், இந்த கோயில் திரும்பிய திசையெல்லாம் நல்ல ஒரு பரதநாட்டியம் ச சிற்பிகளின் ச தலைவன் என்று சொல்லக்கூடிய அளவு, சிற்பங்களின் தலைமையகம் என்று சொல்லக்கூடிய அளவு இந்த தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் சுற்றிலும் சிற்பங்கள் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், இப்போ கோயில் தண்ணீரில் பக்தர்கள் எல்லாம் கால் நடித்து சந்தோஷமாக என்ன சந்தோஷமாக நடந்து வராங்க, கொண்டாடுறாங்க சாமி தரிசனத்தெல்லாம். இங்கே இருக்க தூண்கள் எல்லாம் பாருங்கள், எல்லாமே சிற்பக்கலை கூடத்துக்கு, சிற்ப திறமை, தமிழனின் சிற்பத்திற்கும் திராவிட கட்டடக்கலை, தமிழர்களின் கட்டடக்கலைக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில் இது. இது வந்து மத்திய அரசு தொல்பொருள்துறையினுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதுனால இது பாதுகாக்கப்பட்ட ஒரு ஏரியா, பாரம்பரிய சின்னமாக. இப்போ ஐராவதீஸ்வரர் கோயிலுடைய ம மண்டபத்தில் மூலஸ்தானத்துக்கு முன்னாடி மண்டபத்தில் மேலெல்லாம் பாருங்கள், இந்த சீலிங்லாம் கருங்கல்ல கட்டிடக்கலை எப்படி எவ்வளோ நுணுக்கமாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க பாருங்க. எல்லாம் எங்கே பார்த்தாலும் நுணுக்கமான வேலைப்பாடுகள், சிற்பக்கலையின் சிறப்புகள், திராவிடக்கலை கட்டிடக்கலை வந்து எந்த அளவுக்கு தொன்மையானதுங்கிறத நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அம்பாள் சன்னதியில் அம்பாளை தான், மூலவர் அம்பாளை, தெய்வநாயகி அம்பாளை தான் தரிசிச்சிட்ருக்குறோம். விளக்கேற்றி வைக்கிறேன், விடிய விடிய எரியட்டும், நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. சமஸ்கிருத மந்திரம்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளோதான். இந்த விளக்கு விடிய விடிய எரியட்டும், நடக்க போகும் நாட்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கட்டும். கோயிலோட மேற்கூரையில் பாருங்கள், நம்ம இன்றைக்கெல்லாம் நவீன இன்டீரியரில் ஃபால் சீலிங்னு என்னென்னமோ எந்திரங்கள் வச்சு பண்ணுறோம். எந்த தொழில்நுட்ப வசதியில் அந்த காலத்தில் வெறும் உளியை விட்டு வச்சு ஒரு சிற்பிகள் எந்த அளவுக்கு மேரில் வந்து எவ்வளோ ஒரு கலை நுணுக்கமான சிற்பங்களை எல்லாம் வடிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே மெய் சிலிர்க்குதுங்க. இந்த கோயிலுடைய தூண்கள் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரே கல்லாலான தூண்கள், ஒவ்வொரு தூண்லேயும் எண்ணற்ற சிற்பங்கள். அது வந்து எப்படி எவ்வளோ நுணுக்கமாக வந்து அவங்க வந்து சிலை வடித்தார்கள்ன்றது, சிற்பங்கள் எல்லாம் வடித்தாங்கன்றது ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொரு தூணும் ரசித்து முடிக்க ஒரு தூணுக்கு ஒரு மணி நேரம் ஆகுங்க.
சனி பகவான் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலில் சனி பகவான் தனி சன்னதியில் எழுந்திருக்காரு. அது சனி பகவானுடைய தோஷங்கள் நீங்கள் இங்கே வந்து நீங்கள் வழிபடலாம். ஐராவதீஸ்வரர் கோயிலுடைய வெளி மண்டபத்திலேருந்து இப்போ நான் பேசிட்டு இருக்கேன். பாருங்க, அங்கே ஒரு ஆயிரங்கால் மண்டபம். இதில் பாருங்க, எல்லாம் சிற்பக்கலை எல்லாமே வந்து ரொம்ப ஒரே கல்லான கற்கள், தூண்கள், நுணுக்கமான சிற்பங்கள், இந்த பரதநாட்டிய காட்சிகள், இந்த யாழி, இந்த மாதிரி ஒவ்வொரு தூண்லையும் வந்து மிக அற்புதமாக சிற்பங்கள்லாம் வச்சிருக்காங்க. அங்கேயும் அந்த பக்கம் பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலத்து கோயில். ரொம்ப பழமையான அற்புதமான கோயில். பூரா சிற்பங்கள் தான், கோபுரம் பூரா சிற்பங்கள் தான். சிற்பங்களை ரசி வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த சிற்பங்களுக்காகவே இந்த கோயிலை வந்து பார்க்கலாம். அது இல்லாமல் பழமையான சிவன், நல்ல வைப்ரேஷன் இந்த கோயிலை நீங்கள் உணரலாம். இப்போ தாராசுரம் ஐராஸ் கோயிலில் சாமி தரிசனம் பண்ணிட்டு ரெண்டு பக்த பக்தைகள் இந்த ஊர் சேர்ந்தவங்க அமர்ந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம கேட்கலாங்க. இந்த ஐராவதீஸ்வரர் கோயில் நாங்கள் சேலத்துலேருந்து பார்க்க வந்திருக்கோம். நீங்கள் என்ன இந்த கோயிலோட சிறப்புன்னு எங்களுக்கு சொல்லுவீங்க?
இந்த கட்டிடக்கலை தமிழரோட கட்டிடக்கலைக்கு ஒரு மிகப்பெரிய சான்றா விளங்குது இந்த கோவில்.
ஆ
இதே மாதிரி இனிமே வந்து நம்மளால எந்த விதத்தையும் நம்ம இந்த புராதனத்தை நம்ம பாதுகாக்க வேண்டியது தமிழர்களுடைய நம்மளுடைய கடமை இல்லையா?
ம்
இந்த மாதிரி எந்த சிற்பக்கலையும் இனிமே செய்ய முடியாது யாராலையுமே.
அம்மாவும் வரேன், நானும் வரேன், போகலாம்.
ம்
அந்த முன்னோர்களுக்கு ஆர்கிடெக்ட் இன்னைக்கு எவ்வளோதோ வளர்ச்சி, கல்வியில நுணுக்கம், கட்டிடக்கலையில நுணுக்கம் வந்திருக்கு.
அம்மாவும் வரேன், சேர்ந்து போகலாம். அம்மா உட்காரு, வீடியோ
இந்த நுணுக்கம் எந்த கல்லூரியில படிச்சாங்க, எப்படி இருந்தது? அப்ப நம்ம தமிழர்களுக்கு வந்து இன்பானாவே உள்ள கலை இதுதான். எல்லா நாட்டிலையும் எல்லாமே பாரம்பரியத்தோட நமக்கு வந்து வெளிப்படுது. அதை நம்ம வந்து பராமரிச்சு பாதுகாத்து வைக்கணும். அதுதான்
பார்த்தீங்களா? இப்போ என்ன எவ்வளோ அறிவியல் தொழில்நுட்பம் வந்தாலும் ஆயிரம் ப- பன்னெண்டாயிரம் பத்து பன்னெண்டாம் நூற்றாண்டுல தமிழன் கட்டின இந்த திராவிட கட்டிடக்கலை வந்து வெறும் கையிலேயே அவன் கட்டின இந்த கட்டிடக்கலைக்கு ஈடாகாது.
நூற்றாண்டு ஆஹ்
இனிமேல் யாராலையும் கட்ட கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் வந்தாலும் கட்ட முடியாது. அப்படிப்பட்ட சிறப்பு தமிழன்னு சொல்கிறத பெருமை பண்ணணும். இதை நம்ம வந்து வந்து போற்றி போற்றி பழகணும், பாதுகாக்கணும்.
பாதுகாக்கணும்.
அடுத்த தலைமுறைகளும் அதை வந்து பார்க்கணுங்கிறது தான் இவங்க சொல்கிறாங்க. அதனால் சிற்ப சிற்பங்களின் தலைமைச் செயலகம், செக்ரட்டரியேட் ஆஃப் ஒரு இந்த என்ன சொல்ற ஐராவதி
ஐராவதீஸ்வரர். அடுத்தது இந்த சரிகம பதனி, சப்தஸ்வரங்கள், சப்தஸ்வரங்கள் உள்ள படிக்கட்டு இருக்கு இங்க.
சரி ஆ அடுத்து வந்து இங்க விசேஷமானது சப்தசுர படிக்கட்டுகள்.
ஆஹ்
ஆ
ஆமா, ஒவ்வொரு படிக்கட்டுல அந்த ஏழு படிக்கட்டையும் டச் பண்றப்ப அந்த சவுண்ட் வருதுன்னா அதை தொல்லியல் துறை வந்து அத அதை பாதுகாத்து வச்சிருக்காங்க.
பாதுகாப்பு நன்றி. சரிங்க. இப்போ இந்த கோயிலில் இதெல்லாம் பிரதோஷம் அதெல்லாம் நடக்குமா, இல்லை ஒருவேளை தொல்பொருள் ஆராய்ச்சிங்கிறதுனால வெறும் சும்மா பார்த்து மட்டும் தான் வருமா, இல்லை எல்லா சிவ கோயில் இருக்கிற மாதிரி நவராத்திரி, இது சிவராத்திரி அதெல்லாம் நடக்குமா?
எல்லாமே நடக்கும். பூஜைகள்
சிவன் ராத்திரி.
பூஜைகளும் நடக்கும்.
ஆஹ்
நார்மலாக சுற்றி பார்க்க சுத்தி பார்க்க வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே நல்லா
பாதுகாக்கிறாங்க தொல்லியல் துறை.
பக்தர்களாக வந்து வழிபடலாம். எல்லா பூஜைகளும் நித்திய பூஜைகள் நடக்கும். வரலாற்று ஆர்வலாக வந்து கட்டிடக்கலையை ரசிக்கலாம்.
பக்திக்காகவும் வராங்க, சுத்தி பார்க்கவும் வராங்க.
பாலித்தீன் கவர் பயன்படுத்தாம இருக்கணும்
வெளிநாட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்க
சுத்தமா இருக்கிற இடம்.
அவசியம்.
பாருங்க. சந்தடி சாகல பாலித்தீன் நெகிழி பைகளை பயன்படுத்தக்கூடாது.
பாலித்தீனை வந்து ம் நாம நெகிழி பைகளை ஆஹ் நெகிழி பைகளை பயன்படுத்தாம இருக்கணும்.
இவங்களுக்கு வந்து இந்த பூமியை வந்து நல்ல ஒரு சுற்றுச்சூழலை மேம்படுத்துகிற எண்ணம் இருக்குது. கோயிலில் தான் நிறைய கேரி பேக்கு, ஒரு எலுமிச்சை பழம் வாங்கினா கேரி பேக்கு, ரவுண்டு பூ வாங்கினா கேரி பேக்கு. அந்த கோயிலில் கேரி பேக் பயன்படுத்துறது பண்ணாலே பா பாதி பிரச்சனை தீர்ந்துடும்.
சணல் பையை திரும்ப நம்ம கொண்டுட்டு வரணும். ம்
ரொம்ப நன்றி. ஓம் நமச்சிவாயா.
நம சிவாய சிவாய நம.
ஆமாம், நன்றி, நன்றிங்க, நன்றிங்க. வாங்க. தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலினுடைய ரொம்ப சிறப்பு, வெகு சிறப்பான அம்சம் என்னன்னாக்கா இந்த சப்தஸ்வர படிக்கட்டுகள் தான். சப்த இறைவன் வந்து இசை வடிவமானவன். இசையால் வசமாக இதை இதயம் இதுங்கிற மாதிரி இசையால தான் நம்ம இறைவனை வந்து நம்ம நெருங்குறோம், வழிபடுறோம். இந்த சப்தஸ்வர படிக்கட்டுகள்ல வந்து நம்ம ஒவ்வொரு படிக்கட்டை தட்டும் போதும் சப்தஸ்வரத்தில் ஒவ்வொரு ஸ்வரத்தோட ஓசை வந்து எழும். ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். உலகத்திலே வேற எங்கும் இல்லாத இசை படிக்கட்டுகள் சப்தஸ்வர படிக்கட்டுகள் இங்கே இருக்கு. இதை இதை வந்து எல்லாம் கல் தூக்கி போட்டு சேதப்படுத்துறாங்கிறதுக்காக இதை வந்து தொல்பொருள் துறை வந்து இரும்பு வேலி போட்டு பாதுகாத்திருக்காங்க. இந்த படிக்கட்டுகளை தட்டும் போது அந்த சப்தஸ்வரங்கள் ஒவ்வொரு சுரமும் ஒரு படிக்கட்டுக்கு வரும். இதை வந்து க வந்து தமிழர்களுடைய சிற்பக்கலைக்கும் சோழர் காலத்தின் பெ பெருமைக்கும் கட்டிடக்கலைக்கும் ஒரு உதாரணம். அதை இப்போ நினைச்சா கூட செய்ய முடியாத அந்த பக்தர் சொன்ன மாதிரி. ஸோ இந்த இசை படிக்கட்டுகளை அவசியம் வந்து எல்லாரும் பார்க்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
இந்த கோவில்லாம் சுத்தி பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு நிதானமா அமைதியா தோணும். நீங்க எங்கெங்கேயோ ஃபாரின் டூர்லாம் நிறைய செலவு பண்ணி சுத்திக்கிட்டு இருக்கீங்க. இங்க வந்து நிறைய கோயில்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கு. உங்களுக்கு நாளே பத்தாது, இங்க சுத்துறதுக்கே உங்களுக்கு நாள் பத்தாது. நிறைய கோயிலை இங்க இருந்து வெளியில செலவு பண்ணி சுத்த முடியாதவங்களாம் இங்க வந்து நிறைய கோயிலை சுத்தி பார்த்து நீங்க நீங்க உங்க லீவை வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம்.
வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறதுனால காசு செலவாகும் தர ஒன்று கணா இங்கே புண்ணியமும் கிடைக்கும், நம்ம பெருமையும் உணரலாம், அமைதி, நமக்கு உடல் நலம் மனநலம் எல்லாமே நல்லா இருக்கும்.
சிறப்பான கோயில்கள், அமைதியா இருக்கும். ம் அதை பார்க்கும்போதே உங்களுக்கு எல்லாம் மறந்து ஒரு அமைதியா இருக்கிறதுக்கான வழி இருக்கும்.
ஓகே, தேங்க்யூங்க, thank you. Airavadheeswarar கோயிலுடைய சிறப்புகளை நீங்கள் என்னால் முடிந்த அளவு எல்லாமே மழை தண்ணீர் இருந்த போதும் கோயிலில் சென்று சிறப்புகளெல்லாம் நான் பதிவிட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு இந்த வரலாற்று தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்த தலைமுறைக்கு நல்ல தகவல்கள் கொடுக்குறது தான் என்னுடைய நோக்கம். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இது போன்ற வரலாற்று தகவல்கள் உங்கள் பகுதியில் ஏதாவது இருந்தாலும் எனக்கு வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.